சீதக்களபச்செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பலகிசை பாடு சீத களபச்செந்தாமரை பூம்பாதச் சிலம்பு பலகிசை பொன்னரைஞானும் பூந்துயில் ஆடையும் வண்ணமருங்கு வளர்ந்தழகரிப்பு வேழமுகமும் விளங்கி சிந்தூரமும் பேழை வயிறும் பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் நிலை கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மதச்சுவடும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமைஞான அற்புதம் என்ற கற்பகக் களிரே. கற்பகக் களிரே வித்தக விநாயக முப்பதம் நுகரும் மூஷிகவாகன இப்பொழுது எங்களை ஆட்கொள்ள வேண்டி இப்பொழுது எங்களை ஆட்கொள்ள வேண்டி தாயாயமக்குத்தான் எழுந்தருளே. வித்தக விநாயக விரைகழல் சரணி. உம்பதரு தெனுமணி கசிவதி உம்பதரு தெனுமணி உம்பதரு தெனுமணி கசிவாகி உம்பதரு தெனுமணி கசிவாகி பொன்கடலில் தேனமுத திருநூரி பொன்கடலில் தேனமுத பொன்கடலில் தேனமுத திருநூரி பொன்கடலில் தேனமுத இன்பரசத்தே மருகை பல இன்பரசத்தை பருகி பலகாலும் எந்த உயிர்க்கு ஆதரவும் வருவாயே, எந்த உயிர்க்கு ஆதரவும் வருவாய். தம்பி தனக்காக வனத்து அணையோனே, தம்பி தந்தை பலத்தால் அருள் கனியோனே, அன்பரமக்கான நீ பொருளோனே, ஐந்து கரத்து அணைமுக பெருமாள், ஐந்து கரத்து யானை முக பெருமாள், எந்த நோய்க்கு ஆதரவு அருள்வாயே, எந்த நோய்க்கு ஆதரவு அருள்வாய். ஐந்து கரத்து யானை முகத்து பெருமாளே, ஐந்து கரத்து பெருமாளே. இலக்கிய இலக்கண இலக்கிய இலக்கண சங்கீத ராகமும் தாளமும் தவறாமலே இலக்கிய இலக்கண சங்கீத இலக்கிய இலக்கண சங்கீத ராகமும் தாளமும் தவறமனே. ஏ கலக்கம் இல்லாமல் கலக்கம் இல்லாமல் கலக்கம் இல்லாமல் கலங்கம் இல்லாமல் திருப்புகழ் பாடவும் கஜமுகா துணை செய்குவாய். கலக்கம் இல்லாமல் திருப்புகழ் பாடவும் கஜமுகா துணை செய்குவாய். கஜமுகா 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 துணை செய்குவாய், துணை செய்குவாய்.
ஆலயங்கள் வினை தீர்க்கும் தெய்வங்களின் வழிபாட்டை பறைசாற்றும் வெற்றிமிகு திருத்தலங்கள். இந்த திருத்தலத்து இறைவன் தலைவனே இல்லாத முதல்வன், முழுமுதற் கடவுள். மூலவர் கற்பக விநாயகர். துதிக்கை வலம் சுழியாக உள்ளது. இந்த திருத்தலத்தின் சிறப்பு குடவரை கோயில். ஈசனின் திருநாமம் திருவீசர். அம்பாள் சிவகாமி என்று அழைக்கப்படுகின்றார். தலமரம் மருதமரமாகும். தீர்த்தம் ஊருணி. இந்த ஊர் பிள்ளையார்பட்டி. இதன் புராண பெயர் மருதம்பூர். இது அமைந்துள்ள மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். எடுத்த காரியம் எளிதாக வெற்றியாக முடிய வேண்டும் என்ற ஆசை நம் அனைவருக்கும் உண்டு. அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கும் கடவுள் விநாயகப் பெருமான் என்ற நம்பிக்கை நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் நிலைத்திருக்கின்றது. தமிழரின் வழிபாட்டில் விநாயகர் வழிபாடு மிகவும் பழமையானது. சங்க இலக்கியங்களில் விநாயகர் பற்றிய குறிப்புகள் இல்லை. உரையாசிரியர் என்று அழைக்கப்படும் இளம்பூரணர் செய்யுளியல் உரையில் தன்தோள் நான்கில் என்ற அகவலை எடுத்து ஆளுகின்றார். விநாயகர் வழிபாட்டில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உலகெங்கிலும் பரவியுள்ளது. பிராமி மொழி கல்வெட்டுள்ள குடவரையான பிள்ளையார்பட்டி மருதங்குடி, திருவீங்கைக்குடி, எருக்காட்டூர், ராஜநாராயணபுரம் என்ற பெயர்களால் கல்வெட்டுகளில் ஆளப்பட்டுள்ளது. கற்பக விநாயகரின் திருவுருவத்தை செதுக்கிய தச்சனின் பெயர் எருக்காட்டூர் கோன் பெருபரணன் என்று சுட்டப்பட்டுள்ளது. இது நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் ஒன்பது நகர திருக்கோவில்களில் ஒன்றாகும். இங்குள்ள பிள்ளையார் உலக மக்களின் நன்மைக்காக சிவலிங்கத்தை கையில் வைத்து தவம் புரியும் வண்ணமாக வீற்றிருத்தல் இந்த ஊர் பிள்ளையார்பட்டி என்று அழைக்கப்படுவதற்கு ஒரு சான்றாகும். கற்பக விநாயகர் என்றால் பாறையை பிளந்து பாறையை குடைந்து அதன் உள்ளே உள்ள பிள்ளையார், அதாவது குடைவரை கோயிலில் உள்ள பிள்ளையார் என்று பொருள். பிள்ளையார்பட்டியில் மட்டுமல்ல, குன்றக்குடியிலும் இதே போன்றதொரு பிள்ளையார் உள்ளார். திருப்பரங்குன்றத்திலும் இருக்கின்றார். ஏனைய குடைவரை கோயில் உள்ள இடங்களிலும் கற்பக விநாயகர் இருப்பார் என்பது ஐதீகம். இந்த திருத்தலத்து பிள்ளையாரை வணங்கினால் கல்வி, கேள்வி, ஞானம், திருமணம், குழந்தை பேறு, குடும்ப நலம், உடல் பலம் உட்பட சகல பலன்களும் கிடைக்கும். புதிய கணக்கு தொடங்கல், வியாபார விருத்தி இவற்றிற்காகவும் பக்தர்கள் இந்த திருக்கோவிலுக்கு அதிக அளவில் வருகின்றார்கள். இந்த திருத்தலத்தில் சதுர்த்தியன்று விரதமிருந்து முக்குருணி மோதகம் என்று சொல்லக்கூடிய கொழுக்கட்டை செய்து வழிபடுகிறார்கள். தொழில் அபிவிருத்தி வேண்டுவோர் இந்த திருத்தலத்தில் கணபதி ஹோமம் செய்வது மிகவும் விசேஷம். அருகம்புல் மாலை அணிவித்து வழிபடுதல் மிகவும் சிறப்பாகும். இங்கு இருக்கும் விநாயகர் வலம் சுழி விநாயகர், இதுவும் மிகவும் சிறப்பு. ஆறு அடி உயரம் கொண்ட கம்பீரமான மூலவர் குடைவரைக்குள் இருக்கின்றார். இரண்டு கைகள் கொண்ட விநாயகர் மூலவர் வடக்கு முகமாக இருக்கின்றார். குடவரை கோயில் தமிழகத்திலேயே உண்டியல் இல்லாத ஒரே கோவில் இதுதான். அங்கிங்கெனாதபடி எங்கும் வியாபித்திருக்கும் ஓம் எனும் ஓங்கார வடிவமாக விளங்குபவர் விநாயகப் பெருமான். யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக அமைந்தவர் ஸ்ரீ விநாயகப் பெருமான். மிகவும் எளிமையான கடவுள் கணபதி. வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளக்கூடியவர். வேதங்கள் போற்றும் வேழ முகத்தோன், அனைவருக்கும் அருள்பாலிக்கும் ஆனை முகத்தோன் ஸ்ரீ விநாயகரே முழுமுதற் கடவுள் என்று கொண்டு வழிபாடு செய்வது காணாபத்தியம் என்னும் வழிபாட்டு முறையாகும். விநாயக மூர்த்தியை வழிபட பல்வேறு வழிபாடுகள் இருந்த போதிலும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாகும்.
ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவே சங்கடகர சதுர்த்தியாகும். ஸ்ரீ விநாயகப் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை தரக்கூடியது. சந்திர பகவான் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகப் பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகள் எனும் பிறைகள் வளர அவர் அருள் பாலித்தார். தேய்பிறை என்றாலும் விநாயகரின் அருளால் சந்திரனுடைய தேஜஸ் வளர்ந்தது. அந்த நன்னாளைத்தான் நாம் சங்கடகர சதுர்த்தியாக வழிபட்டு வருகிறோம். சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் யாவும் நீங்க பெற்று வாழ்வாங்கு வாழ சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிகவும் முக்கியமானதாகின்றது. கஜமுகாசுரனை கொன்று விடுகின்றார் விநாயகப் பெருமான். இந்த பழி விலக வேண்டுமென்றால் சிவபெருமானை நோக்கி அவர் தவம் இயற்றுகின்றார். சிவபெருமானை வடக்கு நோக்கி அமர்ந்து பூஜித்ததற்கான ஐதீகத்தை கொண்டது இந்த திருக்கோவில். மிகவும் பழமையான ஒரு கோவில். புதிய கணக்கு தொடங்கல், வியாபாரம் ஆரம்பித்தல் போன்ற காரியங்களுக்கு இந்த திருக்கோவில் மிகவும் சிறப்பு பெற்றது. விநாயகரை வணங்குவோம், நம்முடைய வெவ்வினையை அறுப்போம்.